அண்ணா படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு?
நகரத்தில் வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கேன்.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா
உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா?
எஸ் எஸ் நல்லா இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பர், நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு. பாட்டு எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாட்டு படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
மிஸ் படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது.
பாட்டு எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா?
ஓ, கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படி ஏதாவது?
புதுசாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த கதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீளமாக இருந்தால் இன்னும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
எப்படி உங்களோட கருத்துக்கள் இதை பற்றி அபிப்பிராயங்கள்?
நல்ல அந்த மட்டக்களப்பு மண் வாசனைக்கு ஏற்ற மாதிரி உரிய சொல்லாடல் நல்லா இருக்குது.
படம் வேற லெவல்ல இருந்து போடியார் நன்றி, நல்லன்றி.
படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்தது.
சார் படம் உங்களோட சில கருத்துக்கள். படம் மிஸ் படம் எப்படி இருந்தது?
நல்லா சூப்பர்.
நல்லா இருந்தது.
அதாவது படுவாங்கரை படுவாங்கரையை வடிவாக எடுத்து போடியார் போடியார் வம்சங்கள் எப்படி வாழ்கிறதுன்றதை சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கு. மிகவும் நன்றி.
மிஸ் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. இந்த இன்ட்ரெஸ்டாக பார்க்கணும் போல இருந்தது.
இன்னும் கொஞ்சம் இடத்தை காட்டிக்கலாம், மட்டக்களப்பு இடங்களை இன்னும் கொஞ்சம் கூட காட்டிருக்கலாம். மற்றது இந்த என்ன சொல்கிற கலாச்சாரம் பண்ணக்குள்ள அந்த தண்ணி வாக்குறது இன்னும் கொஞ்சம் டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதில் இதை காட்டிருக்கலாம், காட்டிருக்கலாம்.
டீப்பாக காட்டியிருக்கலாம்
இந்த கலாச்சாரங்களை நம்மளது மியூசிக் எல்லாம் பரவாயில்ல, நல்லா இருந்தது.
மற்றபடி மியூசிக் எல்லாம்
நல்லா இருந்தது போடியார்.
ஐயா படம் என்ன மாதிரி இருந்தது?
பரவாயில்ல, நல்ல.
மிஸ் இந்த படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
தங்கச்சி இந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்சதா, உங்களை கவர்ந்த இது என்ன கேரக்டர் யாரு?
போடியார்.
போடியார்.
மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார்.
காணத் தவறாதீர்கள். இம்மாதம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது? திருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு, இது எங்க ஊரு.